ஜெயசுந்தர் அவர்கள்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் வன்னிக்காட்டு புலிகளைப் போல திராவிட கட்சிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய Naam Tamilar உறவுகளுக்கு முதல் வணக்கம். முன்னால் பேசிய அண்ணன் ஒருவர் சொன்னார், இன்னைக்கு காலையில நடந்த சம்பவம் ஒண்ணு, அதை இங்க பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் இன்னைக்கு பேசணும்னு அண்ணன் கிட்ட பேர் சொன்னேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய கூட்டத்துல திராவிட கழகத்தின் சார்பாக பெட்ரோல் குண்டு வீசுவோம்னு சொல்லிட்டு ஒரு நாதாரி சொல்லிட்டு போச்சு. அந்த நாதாரிக்கு நான் இங்க சொல்றேன், என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த கூட்டத்துல உட்கார்ந்துருக்க ஒவ்வொருத்தர் மேலையும் ஒவ்வொரு வழக்கு இருக்கும். என்ன வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கனிம வள கொள்ளைக்கு எதிராக நின்றுப்பான், இன்னொன்னு வன்கொடுமைக்கு எதிராக நின்று போராடி இருப்பான். எல்லாம் பாத்தீங்கன்னா மக்களுக்கான போராட்டமா இருக்கும். அந்த போராட்டம் செய்தவர்கள் கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தில் ஒருவன் வந்து குண்டு வீசணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு தனி திறமை இருக்கணும். அதனால இன்னும் தெரிஞ்சவர்கிட்ட கேட்டேன், அவர் யாருங்க பேசிட்டு போனவர் அப்படின்ட்டு. அப்ப அவர் சொன்ன வரலாறு என்ன அப்படின்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி பக்கத்துல ஒரு கோயில்ல பூசை வச்சிட்டு இருந்த ஐயரோட மயிரை அறுத்து திராவிட கழகத்துல மாவட்ட செயலாளர் வாங்க அந்த நாதாரி, அந்த நாதாரி இங்க வந்து குண்டு வீச முடியுமா? ஒன்ன மனசுல வச்சுக்கோங்க, ஒன்ன மனசுல வச்சுக்கணும். உங்களை போல மக்களை ஏமாற்றி பிழைப்பு இந்த அரசியல் செய்வதற்கு வந்தவர்கள் நாங்கள் அல்ல. நாங்கள் எங்கள் தலைவரின் பிரபாகரனின் தத்துவத்தையும் கொள்கையும் ஏற்று இங்க வந்து நிக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஈரோடு இடைத்தேர்தல் வருதுன்னு அறிவிச்ச உடனே மற்ற கட்சிகள் எல்லாம் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு பயந்தாங்க, போட்டி போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இடைத்தேர்தல் தேதி அறிவிச்சாங்க. தேதி அறிவிச்ச அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல ஈரோடுல தனித்து போட்டியிடுறோம்னு அறிவிப்பு கொடுத்தாரு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த துணிச்சல் இருக்கு, யாரோடும் கூட்டணி இல்ல. இன்னொன்னு என்னன்னா, மாற்று கட்சிகளுக்கு ஒரு பயம் இருந்தது, ஈரோடுல நம்ம நிக்கணும்னு நினைச்சா கூட வேட்பாளர் யார போடலாம் அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. ஆனால் இங்க எங்களுக்கு அந்த பயம் இல்ல. எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் இருக்காரு. பெண்களுக்கான அத்தனை போராட்டங்களும் தொடர்ச்சியாக களமாடக்கூடிய பெண் புலி அவர்கள், அவர்களை கொண்டு போய் நிப்பாட்டினா சரியா இருக்கும்னு மிக சரியான நேரத்தில் அண்ணன் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. அவர்களை கொச்சப்படுத்தும் விதமாக இந்த வேட்பாளர் பேசுறாரு. அவர் பேரை கூட நான் இங்க சொல்ல விரும்பல, சொல்லி இந்த மேடையை புனிதத்தை கெடுக்க விரும்பல. அந்த வேட்பாளர் எங்க அக்காவை கொச்சப்படுத்தினாரு, படிப்பை பத்தி சொன்னாரு. அவரு படிச்சது எம்ஏன்னு சொல்றாங்க. ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடி கருங்கல் காளையம் பக்கத்துல சாராயம் வித்துட்டு இருந்தாராம். இதை இல்லைன்னு சொல்ல முடியுமா? நாங்க சொல்லுவோம், எந்த கல்லூரியில பணிபுரிந்தோம்னு சான்றிதழ் வச்சிருக்கோம், எங்க படிச்சோன்றதுக்கு சான்றிதழ் வச்சிருக்கோம். நீ கொண்டு வந்து காட்டுவே உன் சான்றிதழ. சாராயம் வித்து உள்ள போனதுக்கான வழக்குக்கான வழக்கு பதிவேடை எடுத்து எங்களால் கொண்டு வந்து கொடுக்க முடியும்.
இத்தனை அவலமான நிலையில இருந்து கொண்டு எங்க வேட்பாளரை பத்தி பேச முடியுமா? அவ்வளவு வேற வழி இல்ல. அவதூறுகள் பரப்ப வேணும், பரப்பி மட்டும்தான் மக்கள்கிட்ட போய் சென்றடைன்னு யோசிக்கிறாங்க. ஆக என் மக்கள் தெளிவா சிந்திங்க. இந்த ஈரோடு சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய மக்கள், நீங்க உங்க ஈரோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் கருத்துல எடுத்துக்க வேணாம். இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளில் 233 தொகுதிகள் இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தை உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 2 நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஈரோடு கேம்பெயினுக்கு நீங்க போறீங்களான்னு பத்திரிகையாளர் கேட்கறாங்க. கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, 5ஆம் தேதி தேர்தல், 8ஆம் தேதி நான் யாருன்னு தெரியும் அப்படின்னாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவர் போல ஒரு நல்லாட்சி இங்க கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்றார். எங்களை போல நல்லாட்சி யாரும் கொடுக்க முடியாது, நாங்க ஒரு நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்கோம், அதுக்கு சான்று அங்க கிடைக்கும்னு சொல்றாங்க. என்ன அறிவிச்சிருந்த மக்கள் தெளிவா சிந்திச்சோம். இன்னைக்கு நிலவரப்படி 2025 நியூ இயர் எல்லாரும் சிறப்பா கொண்டாடணும். இன்னைக்கு 2ஆம் தேதி ஆயிருக்கு. சரியா 32 நாட்கள் 98 கொலைகள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. சட்ட ஒழுங்கு எங்க இருக்கு? எத்தனை பாலியல் கொடுமைகள் நடந்திருக்கு. இத்தனைக்குமான தீர்வு கிடைக்கவே இல்லை. எவ்வளவோ பிரச்சனைகள், எண்ணற்ற பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு. இது எல்லாம் இருந்தும் நல்லாட்சி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா, அவருக்கு எதிராக நீங்க வாக்கு செலுத்தணும் அப்படின்னா இதுதான் சரியான நேரம், சரியான வாய்ப்பு, சரியான சின்னம், மைக் சின்னம், சரியான வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அவர்கள். இன்னொன்னு ஒரே கருத்து மட்டும்தான். என்ன கருத்து அப்படின்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பெரியார் பத்தி பேசும்போது, மன்னிக்கணும், ஈவேரா பத்தி பேசும்போது ஒரு கருத்து சொன்னாங்க. Senthamizh Seeman அவர்கள் தமிழ்நாட்டுல எந்த பகுதியிலாலும் ஈவேராவை பத்தி பேசிட்டு போலாம் அப்படின்னாங்க. பெரியாரை பத்தி இங்க வந்து பேச முடியாது ஈரோட்டில் அப்படின்னாங்க. அதற்கு காலம் அமைத்து கொடுத்த வாய்ப்பு இந்த ஈரோடு கிழக்கு. எல்லாரும் சொன்னா ஈரோட்டுல பேசிட்டு வெளியில சீமான் போக முடியாது, அங்க தெரியும்டா உங்களுக்கு பழைய திமுக என்ன அப்படின்னு. நான் சொல்றேன்டா உங்களுக்கு புது Naam Tamilar என்ன அப்படின்றது ஈரோட்ல நாங்க காட்டுறோம். எல்லாம் பொறுத்துட்டு இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, 8ஆம் தேதி முடியணும். முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க ஒரு தெருநாய் காந்தின்னு ஒண்ணு கத்திட்டு கிடக்குது. அந்த காந்திக்கு நான் சவால் விடுறேன். ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் அண்ணன் சீமான் அவர்களை வர சொல்லுங்க, பத்திரிகையாளர் நான் வர்றேன்டா அவங்க கூட போட்டி போடுறதுக்கு நான் வர்றேன், நான் வர்றேன். Naam Tamilar கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயசுந்தர் நான் வர்றேன். நோட் பண்ணி வச்சுக்கோ, நோட் பண்ணி வச்சுக்கோ. எங்கனாலும் சரி, இந்த இடத்துலனாலும் சரி வர்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். என் மக்கள் எல்லாரும் மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்தட்டும். எங்க அக்கா சீதாலட்சுமி அவர்கள் வெற்றி பெறட்டும். பதவி பிரமாணம் செய்து முடித்த பின்பு ஈரோட்ல வந்து சந்திக்கிறோம். எங்கள் அக்கா அவர்கள் வந்துருவாங்கன்னு நினைச்சேன், இன்னும் வரல. ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். என்ன அப்படின்னா, அக்காவுக்கு போய் சேரணும் அப்படின்ட்டு.
வெற்றி பெற்று முடிச்சவுடன் ஈரோடு இடைத்தேர்தலில் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கீங்க, அதுக்கான செயல் திட்டங்கள் வச்சிருக்கீங்க. அக்கா வந்துட்டீங்களா? ஒரு கோரிக்கை மட்டும் என்ன அப்படின்னா, வரும்போது நான் சம்பத் நகர்ல இருந்து இங்க வரைக்கும் ஆட்டோல வந்தேன். ஆட்டோக்காரர் கேட்டார், எங்கப்பா போகணும்னு கேட்டாரு. பெரியார் நகர் போறோம்னு சொன்னேன். இந்த கூட்டத்துல இதே இடத்துல நீங்க ஒரு கூட்டம் நடத்தணும், நன்றி தெரிவிப்பு கூட்டம். அந்த இடத்துக்கு இதை நம்மாழ்வார் நகர்னு மாத்துங்க. பெருமையா சொல்லிட்டு இங்க வந்து சேர்றோம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை பொறுப்பாளர் எழிலரசி அவர்கள்.